Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு பில்ல புல்லட்டு மிக்சரு, அதை பற்றி தான் பார்க்குறோம். இதை வந்து நிறைய நான் யூடியூப் சேனலில் மற்றவங்க யூஸ் பண்ணி அதை மாதிரி சொன்ன ரிவ்யூ அதை மாதிரிலாம் பார்த்துருக்கேன். அதாவது ரெண்டு பெப்பர் போட்டால் கூட வந்து இது நல்லா வந்து மிக்சர் அரைச்சி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கேன். இது எந்தளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இது வந்து ஒரு லோக்கல் ஷாப்பில் வாங்கினது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் இதோட ப்ரைஸு. இதில் வந்து ரெண்டு ஜார் கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்து ஸ்மால் சைஸு, இன்னொன்று வந்து ஒரு மீடியம் சைஸு கொடுத்துருந்தாங்க. ரெண்டுமே வந்து இதில் பிளேடு, மூடி, அதுக்கப்புறம் ஃபில்டரு எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இது வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய மூடி ரெண்டு பிளேடு கொடுத்துருக்காங்க. மாற்றி இதுலேயும் போட்டுக்கலாம், அதையும் போட்டுக்கலாம். இதுதான் நம்ம அரைக்கக்கூடிய அந்த கொஞ்சம் பெரிய சார்ஜ் சொன்ன பெருசுன்னு சொல்ல முடியாது, ஒரு மீடியம் சைஸில் உள்ள அந்த ஒரு இது கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எப்படி அரைக்கிது என்னங்கிறத நம்ம யூஸ் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். இதுதான் வந்து அந்த மிக்சரு. இதுக்குள்ளே தான் அதை வந்து ஃபிட் பண்ணோம். ஃபிட் பண்ண உடனே வந்து எப்படி அரைக்கிது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது கூட வந்து என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, அந்த பிளேடு வந்து இருக்குல்ல, இதை கழட்டிட்டு நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோம், ஒரு ஜூஸ் எடுத்துகிட்டு போகிறோம்னா அப்படியே இந்த கண்டெய்னரோடய எடுத்துகிட்டு போகலாம். அதுக்காக கொடுத்துருக்குறது அந்த மூடி. இதை வந்து நம்ம அப்படியே வந்து வெளில கொண்டு போகலாம். ஜூஸர் இப்போ பசங்களுக்கு ஏதாவது ரெடி பண்ணுறோம் அப்படின்னா அப்படியே எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த ஃபெசிலிட்டியுமே இதில் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜூஸு போட்டோம் அப்படின்னா அதை ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு மூடி கொடுத்துருக்காங்க. இதை மாதிரி போட்டோம்னா அந்த ஜூஸை வந்து இதுலேயே நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லான கொஞ்சம் நல்லா இருக்கக்கூடிய மாடல் தான். இந்த மாதிரி மூடியை யூஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து அப்படியே ஆப்போசிட்டில் சேஞ்ச் பண்ணி போட்டோம் அப்படின்னா இது வந்து பிளேடு மாதிரி மாறிடும். இந்த இது வந்து நம்ம கழுவும் போது, க்ளீன் பண்ணும்போது இந்த பிளேடை கழட்டிட்டு கழுவு பண்ண ஆப்ஷனும் இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் வந்து மிளகு பொடி அடித்து பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போட்டோம். கொஞ்சம் பல்காக போட்டால் கொஞ்சம் சுமாராக ஓடுது. கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டி போட்டால் நல்லா ஓடும் பிறகு ஓரளவுக்கு அரைஞ்சிருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் இந்த புல்லட் மிக்சர் வச்சுருக்கீங்க?